மனச்சிறையில் நீங்காதிரு அத்தியாயம் இருபத்தி எட்டு. சுட்டெரிக்கும் சூரியனின் வெளிச்சம் பட்ட மதிய நேரம் போல்தான் கண் விழித்தான் துபீஷன். அவன் நெஞ்சில் சாய்ந்தவாறு இன்னும் தூங்கிக் கொண்டுதான் இருந்தாள் இஷான்வி. நேற்று இரவு அவள் தந்த பரிசினை நினைக்க அப்படி ஒரு தித்திப்பு. இன்னும் தனக்குள் அவளின் வாசம் இருப்பது போன்ற உணர்வுதான். கலைந்திருந்த தன்னவளின் கூந்தலை சரி செய்தவனோ அவளின் முன்னுச்சியில் இதழ் பதிக்க சினுங்கியவளோ இன்னும் அவனின் நெஞ்சில் அழுத்த தன் முகத்தை புதைத்தாள். அவளை தன்னோடு அணைத்து கொண்டான். கொடியிடையை அள்ளி தன் மேனியில் சுருட்டி போட்டவனுக்கு அப்படி ஒரு மென்மை அவளிடம் தனக்கு. அங்கிருந்து தன் கைபேசியை எடுத்து மணியை காண மதியம் இரண்டு என்று காட்டியது. இவ்வளவு நேரமா தாங்கள் இருவரும் உறங்கிக் கொண்டிருந்தோம். நீண்ட நாட்களுக்கு பின் கிடைத்த சுகமான உறக்கம் அல்லவா? எப்படி சீக்கிரம் கண் விழித்து விட முடியும்? இப்பொழுது விழித்தது கூட ஆச்சரியம்தான் என நினைத்தவாறு கீழே தனக்காக தன் அன்னை மற்றவர்கள் காத்திருப்பார்கள் என்பது புரிந்தது. அவர்கள் கூட நாகரிகம் கருதி தன்னை தொந்தரவு செய்யாதிருந்த குடும்பத்தாரை எண்ணி புன்னகை சிந்தி மெல்ல தன் மனைவியை தன்னிடமிருந்து விடுவிட்டான். திரும்பி படுக்க அவளின் அந்தரங்க அழகு போர்வைக்குள்ளிருந்து வெளிப்படவே இழுத்து தன்னோடு அணைத்து கொண்டான். அவளின் மீது தான் கொண்ட மோகமும் தாபமும் இன்னும் தீர்ந்த பாடில்லை. இப்பொழுதும் அவள் வேண்டுமென உள்ளமோ அலையாய் ஆர்ப்பரிக்க அவளிடம் தன்னை இழந்தவன் அவளை இப்போது உணவாக்கிக் கொள்ள முயற்சித்தான். தித்திக்கும் உணவல்லவா அவள்? ஆடை இல்லாமல் இருந்த தன் மேனியில் கணவனின் கரங்கள் பயணிக்க அதைத் தொடர்ந்து இதழ்களும் ஊர்வலம் நடத்தவே மெல்ல தூக்கத்திலிருந்து விடுபட்டாள். அவனின் செய்கை புரிந்தவளோ சிகைக்குள் தன் கரம் வைத்து மென்மையாய் வருடிவிடவே அவை சம்மதம் கொடுத்து விட்டாள் என்பதை புரிந்து கொண்டான். பின் சொல்லவா வேண்டும்? இருவருமே புது உலகத்தை காண அடியெடுத்து வைத்து விட்டனர். மீண்டும் ஒரு மணி நேரம் கடந்த பின்புதான் இருவரும் அசதியோடு விலக கணவனின் முகத்தை காண அப்படி ஒரு கூச்சம், தயக்கம். அவள் தன்னை காண வெட்கப்படுகிறாள் என்பது புரிந்து வேண்டுமென்றே அவளின் இடையில் கரம் வைத்து இழுத்து கிள்ள கன்னத்தை கடித்து வைக்கவென்று சீண்டிக் கொண்டிருக்க செல்லமாக அவனை அடித்தாள். நேரமாச்சு துவிஷன், எனக்கு ரொம்ப பசிக்குது சினுங்களாக கூறவே, சரி ஓகேவா குளிச்சுட்டு கீழே போகலாம் என கூறி அவளையும் தன்னோடு சேர்த்து தூக்கி கொண்டு குளியலறைக்கு புகுந்தான். இருவரும் குளித்து முடித்து மாற்றுடையை அணிந்து கொண்டு சந்தோஷமாக முகமெல்லாம் பூரிப்பாக கீழே இறங்கி வந்தனர். மணியோ மாலை நான்கை கடந்திருந்தது.
அப்போதுதான் கல்லூரி முடிந்த நவீனாவும் வந்திருக்க அன்னை நவீனா இருவரும் பேசிக் கொண்டிருக்க இவர்கள் இருவரும் கீழே இறங்கி வந்தனர். அவர்களின் முகத்தை கண்டதுமே காயத்ரிக்கு தெரிந்துவிட்டது, அவரும் இதையெல்லாம் கடந்து வந்தவர்தானே. தன் மகன் மருமகள் இருவரையும் நேராக பூஜை அறைக்கு அழைத்துச் சென்று முதலில் கடவுளை வணங்கினர். பின் ஜோடியாக தன் அன்னையின் காலில் விழுந்து இருவரும் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டனர். அண்ணனுக்காக வாங்கி வந்த பரிசு பொருளை நவீனா கொடுக்கவே அவனும் சந்தோஷமாக வாங்கி கொண்டான். காலை உணவு மதிய உணவு இரண்டும் சேர்ந்து ஒன்றாக மாலை நேரம்தான் உண்டனர். பின் கோவிலுக்கு சென்று வரலாம் என நினைத்து குடும்பமாகவே கோவிலுக்கு சென்றனர். கோவிலில் இருந்தவாறு நவீனா அவளின் வீட்டிற்கு சென்றுவிட தன் அன்னையை தன் வீட்டில் விட்ட துபீஷன் மனைவியை அழைத்து கொண்டு ஊர் சுற்ற கிளம்பிவிட்டான். அந்த நாள் முழுவதும் அவர்களுக்கு அவர்களின் நாளாக மட்டுமே இருந்தது. இனி விடியும் வரை தங்களுக்கான தனிமை நேரம் தங்களுக்கு மட்டுமே என நினைத்து கொண்டான். மனைவியின் கரம் பற்றி அவளை தன்னோடு வைத்துக்கொண்டு தன் நெஞ்சில் சாய்த்து இப்படி அவளின் வாசம் நுகர்ந்தே அந்த பொழுதினை கழித்தான். அந்த நாள் மட்டுமல்ல, அதனை தொடர்ந்து வந்த ஒவ்வொரு நாளும் அவனுக்கு அப்படித்தான் இருந்தது. தினமும் இருவரின் கூடல் சலிக்காத புது புது உணர்வுகளை எல்லாம் தோற்றுவிக்க வெக்கமோடுதான் ஒவ்வொரு நொடியும் வலம் வந்து கொண்டிருந்தாள் இஷான்வி. கல்லூரியிலும் கணவன் நினைப்பிலே சுற்றி சுற்றி வந்தாள். அவன் தன்னை அழைத்துச் சென்ற அந்த மாய உலகத்திலிருந்து அவளால் விடுபட முடியவில்லை என்றுதான் கூற வேண்டும். தன் மனைவிக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ பார்த்து பார்த்து செய்தான் துபீஷன். இரவு நேரம் போல் மூவரும் ஒன்றாக அமர்ந்து உணவுண்டு கொண்டிருக்க அப்பொழுது அவர்களிடம், இஷான்வி நாளைக்கு நீ லீவ் போடு, அம்மா நீங்களும் நாளைக்கு கிளம்பி இருங்க, நம்ம மூணு பேருமே ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியதா இருக்கு, நவீனா எதுவும் சொன்னாளா என்று கேட்கவே காயத்ரியோ, இல்லையப்பா, ஏன் என்னாச்சு என்றார். அவளோட மாமனார் ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டிட்டு இருந்தார்ல, நம்ம கூட அவங்க கிட்ட டீலிங் வச்சிட்டு இருந்தோம்ல, அது முடிஞ்சு திறப்பு விழா வச்சிருக்காங்க, அதுக்காக தான். அதுக்கு நம்ம எல்லாரையும் உதயகுமார் மாமா இன்வைட் பண்ணியிருக்காரு. உங்ககிட்ட கூட சொல்லணும்னு நினைச்சாரு, என்கிட்ட சொல்லிட்டீங்களா போதும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டேன். நாளைக்கு எல்லாருமே ஒரு எட்டு போயிட்டு வந்துடலாம் என்றதும் பெண்கள் இருவரும் சரி என கூறினர். மறுநாள் தேவர்ஷனின் வீட்டில் அனைவருமே திறப்பு விழா நடக்கும் இடத்திற்கு செல்ல கிளம்பிக் கொண்டிருந்தனர். அதிகாலை நேரமே எழுந்து அனைவரும் பரபரப்போடு கிளம்பியிருந்தனர். அவனின் தந்தையோ வர்ஷனிடம் கூறவில்லை. அவனுக்குத்தான் தன் தொழில் சுத்தமாக பிடிக்காதே, பின் அவனிடம் கூறி என்ன பயன் என நினைத்து விட்டார். ஆனால் தன்னிடம் ஏன் இவர்கள் கூறவில்லை என்று நினைத்து தான் ஒரு வாரமாக சுற்றி வந்தான் தேவர்ஷன். அவனுக்கு தெரியும் இன்று தந்தை கட்டிய அப்பார்ட்மெண்ட்டுக்கு திறப்பு விழா இருக்கிறது என்று. தன் மீது நவீனாதான் கோபமாக இருக்கிறாள் என நினைத்தால் பெற்றவர்களுமா கோபமாக இருக்கிறார்கள்?
நினைத்தவனுக்கு உள்ளம் வாடியது. விரக்தியோடு தான் சுற்றி வந்தான். அவனின் முகத்தினை வைத்து அவன் என்ன நினைக்கிறான் என்பதை புரிந்து கொண்ட நவீனாவோ அதனை தன் மாமனாரிடம் கூறினாள். இல்லம்மா, அவனுக்கெல்லாம் அங்கே வர சுத்தமாக பிடிக்காதுமா. அதுவும் இல்லாமல் அவனுக்கு ஸ்டேஷனில் ஏகப்பட்ட வேலை இருக்கும், அவன்லாம் வருவானாமா எங்க? இல்லை மாமா, நீங்கள் எதுக்கும் ஒரு வார்த்தை உங்கள் மகன்கிட்ட சொல்லுங்க என கூறிவிடவே மருமகளின் பேச்சுக்கு மறு பேச்சு பேச முடியாது மகனின் அறைக்குள் நுழைந்தார். அங்கே அவனும் கைபேசியை நோண்டி கொண்டு அமர்ந்திருக்க, டேய், இன்னைக்கு நம்ம ஆஃபீஸ் திறப்பு விழா எல்லாரும் இன்வைட் பண்ணியிருக்கேன், உனக்கு நேரம்தான், நீயும் இப்போ எங்கள் கூட கிளம்பி வரலாம் என கூறவே நிமிர்ந்து தந்தையை ஒரு பார்வை பார்த்தான். அந்த பார்வையின் உதயகுமார் வித்தியாசமாக மகனை உணர்ந்தார். எப்போதுமே அவன் இப்படி ஒரு பார்வையில் பார்த்தது கிடையாது. அவன் கோபப்படுவான், சண்டையிடுவான், சிரிப்பான். ஆனால் இன்று அவன் விழிகளில் தெரிந்த அந்த தவிப்பும் தன்னை வெறுத்து விட்டீர்களா என்று கேட்கவும் கலங்கிய விழிகளில் உதயகுமாரை என்னவோ செய்தது. என்னடா, என்னாச்சு? ஆபீஸ்ல எதுவும் பிரச்சனையா? ஏன் ஒரு மாதிரியா இருக்க என்று கேட்கவே, நான் ஏன் இப்படி இருக்கேன்னு உங்களுக்கு தெரியாதாப்பா? உங்க மருமக வந்ததும் நீங்க என்னை சுத்தமா ஒதுக்கிட்டீங்கல்ல. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க என்கிட்ட முதல்ல சொல்லுவீங்க. ஆனா ஏன் இதை என்கிட்ட இப்போ கடைசி நிமிஷம் வந்து சொல்றீங்க என்று வேதனையோடு கேட்டான். அப்போதுதான் உதயகுமாருக்கு ஒன்று புரிந்தது, தன் மருமகள் மகனை நன்றாக புரிந்து வைத்திருக்கிறாள் என்று. இல்லப்பா, உனக்கு தான் இது சுத்தமாக பிடிக்காதுல்ல ஆஃபீஸ் விஷயம் எதுவுமேவும், அதனால தான் நான் உன்கிட்ட சொல்லவே இல்லை. மற்றபடி என்றைக்குமே உன்னை ஒதுக்கி வைக்கணும்னு நாங்கள் நினைக்கவே இல்லைடா. நீ என்னைக்கும் எங்களுடைய பையன்தான். கடந்த கால வாழ்க்கையெல்லாம் நவீனா என்னை மறந்துட சொன்னா, அதே தான் உன்கிட்டையும் சொல்லியிருக்கா. அதனால புதுசாக ஒரு வாழ்க்கையை அவ கூட சந்தோஷமா வாழப்பாரு. அவ உனக்காக எவ்வளவோ விட்டு கொடுத்துருக்காடா. இப்படி எந்த ஒரு பொண்ணும் இருக்க மாட்டாங்க. குடும்பத்தையும் புரிஞ்சுக்கிட்டு எங்களையும் புரிஞ்சுக்கிட்டு உனக்கு முடியாத நேரத்துல உன் கூட இருந்து அக்கறையா பார்த்துக்கிட்டு இருந்தா. சீக்கிரம் அவளை உன்னோட பொண்டாட்டியை ஏத்துக்கோடா என உதயகுமார் கூறவே, அப்பா நான் அவ கூட வாழணும்னு கொஞ்ச நாள் நினச்சிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா அவ தான் என்னை வெறுத்து ஒதுக்கிக்கிட்டே போறா. நான் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாப்பா. அவ பழசு எதுவுமே மறக்கல, மனசுல அதை ஆணி வேற பதிஞ்சிருச்சு, அதை அழிக்கவே முடியாதுப்பா என கவலையோடு கூறினான். அப்படி நீ நினைச்சிட்டு இருந்தா அது முட்டாள்தனம்டா. போலீஸ்காரனா நீ எவ்வளோ மெனக்கெட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்க. அதே மாதிரி ஒரு பொண்ணுக்கு நல்ல புருஷன் ஆகுறதுக்கு ஒரு நிமிஷம் முடியாதுடா. அதுக்கு நீ தான் அவ பின்னாடி சுத்தி சுத்தி அவளுக்கு புரிய வைக்கணும். நீ திருந்திட்ட, அவ கூட சந்தோஷமா வாழ நினைக்கிற அப்படின்னா கடந்த காலத்தை நினைச்சி அவகிட்ட மன்னிப்பு கேளு. ஏன் அவ காலில் கூட நீ விழுகலாண்டா. அப்பா நானே சொல்றேன், உனக்கு என்னடா என்க தந்தையின் இந்த வார்த்தையில் நென்னகை போர்த்தான்.
அப்பா, அம்மாவை சமாதானப்படுத்த ஒரு தடையும் நீங்க காலில் தான் விழுந்திருப்பீங்க போல என சிரிப்போடு கேட்கவே தன் மகனின் தோளில் தட்டி கொண்டு, அதெல்லாம் ரகசியம்டா, வெளியிலலாம் இப்படி சொல்லிடாத, அப்புறம் கப்பல் ஏறி போயிடும் மானம். இந்த கொஞ்சம் கெத்தை மெயின்டைன் பண்ணுவோம், பொண்டாட்டிக்கிட்ட அடிமையாக போனால் வாழ்க்கை நல்லா இருக்கும்டா, அதே நேரம் அவங்கள எல்லாம் மீறாமல் வச்சுக்கணும் சரியா என தன் மகனுக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார் உதயகுமார். நேரம் கடக்க சந்தோஷமாக அனைவரும் விழா நடக்கும் இடத்திற்கு செல்ல சிறிது நேரத்திலே அங்கே துபிஷனின் குடும்பத்தாரும் வந்திருந்தனர். நன்றி.